வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு புஷ்கர முகூர்த்தம். இந்த புஷ்கர முகூர்த்தம்தான் இருக்கிறதிலேயே மிகவும் சூப்பரான முகூர்த்தம். ஏனென்றால் எல்லாமே ஒரு சுபக்கிரக இதிலேயே அமையும். அது நவாம்சமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு அதற்கு உண்டு. அதாவது ஒவ்வொரு ராசியிலும் ஒரு குறிப்பிட்ட டிகிரி, அந்த டிகிரி குறிக்கும் நட்சத்திரம், அதன் நவாம்சம். ஆக அது வந்து மிகவும் நல்ல முகூர்த்தமாக மூல நூல்களில் சொல்லி சொல்லியிருக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முகூர்த்த தர்ப்பணம் என்ற ஒரு புத்தகத்தில் இந்த புஷ்கர நவாம்சத்தை பற்றி குறிக்கப்பட்டுள்ளது. அதாவது பன்னிரண்டு ராசியிலும் மேசம் முதல் மீனம் வரை ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் ஒரு நட்சத்திர பாதம் அமையும். அது மிகவும் எல்லா சுபகாரியங்களுக்கும் உகந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது மெதுவாக சொல்லுகிறேன், குறித்து கொள்ளுங்கள், அல்லது நீங்கள் இன்டர்நெட்டில் வேணாலும் பார்த்து கொள்ளுங்கள். மேஷம் இருபத்தி ஓரு டிகிரி, பரணி மூன்றாம் பாதம், அது துலாம் நவாம்சத்தில் அமையும். இரண்டாவது ரிஷபம் பதினான்கு டிகிரி, ரோஹிணி இரண்டாம் பாதம், அது ரிஷப நவாம்சத்தில் வீழும். அடுத்தது மிதுனம் இருபத்தி நான்கு டிகிரி, புனர்பூசம் இரண்டாம் பாதம், அது நவாம்சம் ரிஷபமே. அடுத்து கடகம் மூன்று டிகிரி, பூசம் பூசம் நான்காம் பா பூசம் ஒன்றாம் பாதம், நவாம்சம் கடகம். அடுத்தது சிம்மம் இருபத்தி ஓரு டிகிரி, பூரம் மூணாம் பாதம், அது நவாம்சம் துலாம். அடுத்தது கடகத்தில் வந்தது மூன்று டிகிரி என்பது புனர்பூசம் நான்காம் பாதம், நவாம்சம் கடகத்தில் தான் வரும். என்ன கடகத்தில் உள்ள ஒன்றாம் பாதமாக தானே அதை மீது மூணு டிகிரி, அதனால் சொன்னது தவறு. பூசம் நான்காம் பாதம் இல்லை, புனர்பூசம் நான்காம் பாதம். அடுத்தது சிம்மம் இருபத்தி ஓரு டிகிரி, பூரம் மூணாம் பாதம், நவாம்சம் துலாம். அடுத்தது கன்னி ஏழு டிகிரி, உத்தரம் நான்காம் பாதம், நவாம்சம் மீனம். அடுத்தது துலாம் பதினெட்டு டிகிரி, சுவாதி நாலாம் பாதம், நவாம்சம் மீனம். அடுத்தது விருச்சிகம் மூணாம் பாதம், விருச்சிகம் மூன்று டிகிரி, விசாக நாலாம் பாதம், நவாம்சம் கடகம். அடுத்தது தனுசு இருபத்தி ஏழு டிகிரி, உத்திராட ஒன்றாம் பாதம், நவாம்சம் தனுசு. அடுத்தது மகரம் பதினான்கு டிகிரி, திருவோணம் இரண்டாம் பாதம், நவாம்சம் ரிஷபம். அடுத்தது கும்பம் இருபத்தி நான்கு டிகிரி, பூரட்டாதி ரெண்டாம் பாதம், ரிஷப நவாம்சம். அடுத்தது மீனம் ஆறாம் டிகிரி, உத்திரட்டாதி இரண்டாம் பாதம், கன்னி நவாம்சம். புஷ்கர நவாம்சத்தின் சிறப்பு அம்சம் என்னவென்றால் அது சுப நவாம்சத்தில் வீழும். ரிஷபம் நான்கு பாகை, ரோகிணி ரெண்டு பாதம் நட்சத்திரம். ஆக நவாம்சம் ரோகிணி இப்படி வருவது வர்க்கோத்தம நவாம்சம். அதாவது அதே இடத்திலே விழும். மகரத்திலிருந்து பார்க்க ரோகிணி ரெண்டுன்றது ரிஷபத்தில் அஞ்சாவது. ஆக நவாம்சத்தில் போய் அதிலேயே விழும். அப்படி ரோகிணி ரெண்டு ரோகிணி ரெண்டிலேயே விழும் பொழுது அது வர்க்கோத்தம நவாம்சம் என்ற பெயர் வரும். மிகவும் உச்ச பலன் தரும். அடுத்தது அதை லக்னமாக வைத்து செய்யலாம், ராசியாக கூட வைத்து செய்யலாம். எப்போதுமே சந்திரன் உச்சமாக இருக்கும் பொழுது எந்த தோஷமும் அடிபட்டு போகும். அதுதான் அவர்கள் முன்னோர்கள் சொன்னது. அடுத்தது மேலே உள்ள புஷ்கர நவாம்சத்தில் சுபகிரகம் இருப்பது மிக்க நல்ல பலன் தரும். ரிஷபம் பதினான்கு டிகிரி, கடகம் மூன்று டிகிரி, தனுசு இருபத்தி ஏழு பாகை. இதன் மூன்றின் நவாம்சமும் முறையே ரிஷபம், கடகம், தனுசில் அமையும். இது வர்க்கோத்தம நவாம்சம். இந்த மூன்று நவாம்சமும் டாப் நவாம்சம். ஆக இதை லக்னம் ராசி லக்னமாக வச்சு செய்யலாம், மிக நல்லது. மேலும் குரு செவ்வாய் இணைவு குருமங்கள யோகம் தரும். அதாவது இந்த பாதங்களில் இருக்கும் பொழுது சந்திரன் ரோகிணி ரெண்டில் வர்க்கோத்தமம் பெறுவது, புஷ்கர நவாம்சத்தில் இருப்பது யோகம் உடையவர். இதில் கிரகங்கள் ஒருவருக்கு ஜாதகத்தில் இருந்தால் ஒரு தலைவருக்கு அது இருக்கின்றது. அடுத்தது இவை அனைத்தும் முகூர்த்த தர்ப்பணம் என்ற நூலில் சொல்லப்பட்ட மிக மிக நல்ல முகூர்த்தமாகும். நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.